அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமியில் நாம் செய்ய வேண்டிய சில வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நேற்றே நான் சில பதிவுகள் வந்து என்னெல்லாம் நாளைக்கு செய்யணும், என்ன பொருளை வாங்கி சிவன் கோவிலுக்கு நாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க நேரம் கிடைக்கும்போது, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த பதிவுகளையும் பார்த்து பயனடைங்க. இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் காகத்திற்கு நாம் அவசியம் வைக்க வேண்டிய ஒரு உணவு அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். காகம் அப்படின்னு கிடையாதுங்க, பசுமாடுகளுக்கு அதுக்கப்புறம் மீன்களுக்கு இந்த உணவை அவசியம் நாளைக்கு நம்ம உணவாக வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற எந்த பௌர்ணமிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு மட்டும் இருக்குது. அது சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய லிங்க திருமேனிக்கு அன்னத்தாலேயே அபிஷேகம் நாளைக்கு நடத்துவாங்க. இந்த பௌர்ணமி தினத்தில் ஏன் இந்த ஐப்பசி பௌர்ணமியில் மட்டும் இதை மாதிரி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் தன்னுடைய இழந்த கலைகளையெல்லாம் திரும்ப பெற்று முழு பொலிவோடு, அதாவது பிரகாசமாக வானத்தில் இந்த பௌர்ணமியில தான் அவர் காட்சியளித்தார். அறிவியல் ரீதியாக பார்த்தோன்னா நிலவு பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய மாதம் பார்த்திங்கன்னா இந்த நவம்பர், அக்டோபர் நவம்பர் மாதங்கள். அதனால் நிலவு ரொம்ப பிரகாசமாக இருக்குமா. சந்திரனுடைய தானியம் நெல், அதாவது பச்சரிசி அப்படிங்கிறதால சிவனுக்கு நம்ம சாதத்தாலேயே அபிஷேகம் செய்கிறோம். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் அன்னம் படைக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்யப்படும் மிக சிறப்பான ஒரு நாள் தான். இதற்கு நிறைய வரலாற்று கதைகள் சொல்லப்படுது. அதில் ஒரு கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மனும் வந்து சிவபெருமான் மாதிரி 5 தலைகள் வேணும் அப்படின்ட்டு வரம் இருந்து அந்த 5 தலைகளை பெற்றார். ஆனால் அவருக்கு ஆணவம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நானும் சிவனும் ஒன்று தான் அப்படின்னு ஒரு ஆணவம் இருந்தது. ஒரு முறை பார்வதி தேவி பிரம்மாவை வந்து சிவபெருமான்னு நினச்சி அவருக்கு பக்தியோடு அவருக்கு அனைத்து பூஜைகளையும் செய்தார். அதுக்கப்புறம் முகத்தை பார்த்து தான் அவங்களுக்கு வந்து இது சிவன் இல்லை பிரம்மா அப்படின்னு தெரிஞ்சுது. இந்த விஷயத்தை சிவன் கிட்ட சொன்னதும் சிவன் வந்து ரொம்ப சினத்தோடு போயிட்டு அவருடைய ஒரு தலையை கொய்து விட்டார். 4 தலைகள் மட்டுமே பிரம்மாவுக்கு இருந்தது. அதிலிருந்து சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறது பிடிச்சது. இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து இந்த காசியில் இருக்கக்கூடிய அன்னபூரணி தாயார்கிட்ட போய் சிவபெருமான் யாசகம் கேட்டதும் அந்த தோஷம் அவரை விட்டு நீங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 2 இடத்துலையுமே மிக முக்கியமான ஒரு பங்கை வகிப்பது சாப்பாடு, சாதம் தான். அவர் போய் அவர் பிச்சை கேட்டாராம் அன்னபூரணி தாயார்கிட்ட. அவங்க பிச்சை போட்டதும் அந்த தோஷம் நீங்கியதுன்னு சொல்கிறாங்க. அதே போலவே மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியும் வந்து அந்த சிவன் கையில் இருந்த கபாலத்தை கீழே விழ வைத்து அதை தன் காலால் நசுக்கியதால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் சிவனை விட்டு நீங்கியது. எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருப்பது அந்த அன்னம், உணவு அப்படிங்கிறது தான். அனைவரும் உயிர் வாழ்வதற்கு தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உணவு தான். ஸோ இந்த உணவை நாம் போற்றும் விதமாக தான் சிவபெருமானுக்கு நாம் அன்னத்தாலேயே நாளைக்கு அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா இன்று இரவு 9:43க்கு ஆரம்பிச்சிடுது. நாளை இரவு 7:27 மணி வரைக்கும் இருக்குது. பொதுவாக இந்த ஐப்பசி அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அஸ்வினியில தான் நடக்கும். ஆனால் நாளைய தினம் நடக்க போகிறது பரணி நட்சத்திரத்தில் இந்த அன்னாபிஷேகம் நடைபெற போகிறது. ஏன்னா அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது மாலை நேரங்களில் தான் நிறைய கோவில்களில் நடக்கும். இப்போது நம்ம வந்து வீட்டில் உங்கள் வீட்டில் சிவபெருமான் லிங்க வடிவத்தில் இருந்தாலும் சரி, அல்லது கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் தரக்கூடிய பொருள்களை எல்லாம் தந்தாலும் சரி, நாளைக்கு நீங்கள் காகத்திற்கு இந்த ஒரு பொருளை மட்டும் உணவாக வையுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு அரை டம்ளர் பச்சரிசி நல்லா வடிச்சிடுங்க. குழைவாக வடிச்சிட்டு அதோட தயிர் கலந்து நீங்கள் வந்து காகத்திற்கு உணவாக நாளை வையுங்கள். ஒரு வாழை இலையிலையோ பாக்கு மரத்தட்டுலையோ வச்சு நீங்கள் வையுங்க. எல்லா விசேஷ நாட்களிலும் நம்ம தானம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஆக காகத்திற்கு நம்முடைய முன்னோர்களுக்கு நம்முடைய மரியாதையை செலுத்தும் விதமாக நீங்கள் பச்சரிசியை நாளைக்கு சமைத்து அதை வந்து நீங்கள் காகத்திற்கு வைப்பது அப்படிங்கிறது நல்லது. காகத்திற்கு மட்டும் கிடையாது, இந்த பச்சரிசியை பசுமாட்டுக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வடிக்கிறீங்க, சாதம் வடிக்கிறீங்கன்னா அந்த கஞ்ச தண்ணியோட அந்த பச்சரிசியையும் போட்டு பசுவுக்கும் நீங்கள் அதை வந்து ஒரு கஞ்சியாக தரலாம். அதே போலவே குளத்துங்கரையில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு அல்லது தொட்டிகளில் ஏரி குளம் அங்கே இருக்கக்கூடிய மீன்களுக்கு நாளை நீங்கள் பொரியை வந்து உணவாக தரலாம். எல்லாமே அரிசியிலிருந்து தயாரிக்கப்பட்டவை தான். அதனால் இந்த விஷயத்தை நாளைக்கு நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. இப்போ சில பேர் கேட்கலாம், நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல காகமும் இல்லை பசுமாடும் இல்லை, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும் பொழுது நீங்கள் ஏதாவது நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி போடுங்க, அதுவே வந்து ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா வேற எந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த உணவுகளை வாங்கி தாருங்கள்.
இப்போது நாளைக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும்போது அந்த விதியாகவே, ஆகம விதியாகவே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அன்னத்தை மட்டும்தான் நம்ம வந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக தரலாம். நடுப்பகுதியிலும் மேல் பகுதியிலும் ஆவுடை பானம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன்னத்தை வந்து மனிதர்கள் சாப்பிடக்கூடாது. அது வந்து நீர்நிலைகளில் கரைச்சி விடுவாங்க, அல்லது இந்த மாதிரி பறவைகளுக்கு உணவாக வைப்பார்களாம். ஸோ நம்ம இந்த நாளைய தினத்தோட தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் பசியோடு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு உணவை தருவது அப்படிங்கிறது இந்த உயிர்களை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து அந்த வேலையை வந்து கரெக்டாக செஞ்சிடுவாராம். அதனால் நாளைக்கு அனைவரும் காகத்திற்கு ஒரு பிடி பச்சரிசியை நீங்கள் உணவாக வையுங்கள். பக்கத்தில் தண்ணீரும் அதற்கு வையுங்கள். அதே போலவே பசுமாட்டிற்கும் ஒரு பிடி பச்சரிசி. உங்கள் தெருவில் யாராவது மாடு வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் அந்த வீட்டில் போய் வைக்கலாம். இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டுக்கு வெளியிலே வந்து அந்த மாடு போகிற நேரத்தில் அந்த கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க, சாதம் வடித்த தண்ணி, காய்கறியோட தோல் இதெல்லாம் போட்டே வச்சிடுறாங்க. மாடு டெய்லி அந்த நேரத்துக்கு வந்து அதை அழகாக குடிச்சிட்டு சாப்பிட்டு போயிடுது. ஸோ அந்த மாதிரி வீட்டில் கூட நீங்கள் அந்த தண்ணீரில் போயிட்டு கொஞ்சம் பச்சரிசி வடித்த சாதத்தை தான் வைக்கணும், சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்முடைய பல ஜென்ம பாவங்கள் அப்படிங்கிறது தீரும். இந்த பல ஜென்ம பாவங்கள் நமக்கு சேர்ந்தாதான் கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஏற்படுது. இந்த கடன்லேருந்து வெளியில் வருவதற்கு நாம் தினம் தினம் நம் கைகளில் பணம் சேருவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக, நாளைய தினத்தை ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு நம்மால் முடிந்தவரை நம்மை சுற்றியுள்ள அனைத்து ஜீவன்களுக்கும் நம்ம சாப்பாடு, உணவு அப்படிங்கிறத தரதை நம்ம வந்து முக்கியமான ஒரு வேலையாக நாளைக்கு செய்யணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நன்றி.